இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்கு மசாலா தான் பண்ணியிருக்கேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா மெது மெதுன்னு சப்பாத்தியை போட்டு நல்லா லேயர் லேயராக சப்பாத்தி போடணும். அதுக்கப்புறமா அந்த சப்பாத்தி அப்படியே ஒரு பக்கமாக பிச்சு அந்த நடுவில் அந்த மசாலாவை, மரவள்ளி கிழங்கு மசாலாவை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. இந்த மரவள்ளி கிழங்கு மசாலாவை நான் எப்படி செஞ்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
மரவள்ளி கிழங்க கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா குழைவாக மசிச்சு எடுத்துக்கணும். இந்த மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குழைவாக மசிச்சு எடுத்து செய்யும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி இருக்கும். நம்ம மரவள்ளி கிழங்க தாளித்து சாப்பிடுவோம், இல்லைன்னா கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு குழைவாக தேவையில்லை. இந்த மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்காக சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 7 பல் பூண்டு நசுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பூண்டு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம அடிக்கடி செஞ்சுருவோம் சப்பாத்திக்கு மசாலா மாதிரி. மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த சீசனுக்கு தான் கிடைக்கும். இந்த சீசனுக்கு கிடைக்கும் போது இந்த மாதிரி பொரியல் மாதிரியும் இல்லைன்னா இந்த மாதிரி கூட்டு மசாலா மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சுட சுட சாதத்தை போட்டு கொஞ்சமாக அந்த மசாலாவை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே கிழங்குல கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். அதிகமாக கரம் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த சோம்போட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கணும். அதிகமாக மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா குழைவாக மசிச்சு வச்சுருக்கிற கிழங்கையும் சேர்த்துட்டு இந்த மசாலா கூட எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். இது நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா கெட்டியாக ஆன மாதிரி ஆயிரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதமாக வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதுதான். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம்.
தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி லேயர் லேயராக தான் மாவை நான் சப்பாத்திக்கு உருட்டி தோசைக்கல்லில் போட்டிருக்கேன். லைட்டாக ரெண்டு பக்கமும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி அனல் அதிகமாக வச்சோமா தான் நல்லா உப்பி வரும் சப்பாத்தி. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்த பக்கம் கலர் மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம திருப்பி போட்டுடணும். கொஞ்சம் உப்பி வரும்போது அப்புறம் திருப்பி போட்டு லைட்டாக திரும்ப எண்ணெய் ஊற்றி அனல் அதிகமாக வைக்கும் போது நல்லா உப்பி வரும் சப்பாத்தி. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறக்கூடாது. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அனலை அதிகமாக வச்சோமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுக்கும்போது தான் நல்லா சப்பாத்தி லேயர் லேயராக சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான சப்பாத்தி ரெடி. மரவள்ளி கிழங்கு மசாலாவும் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.